விளக்கு பொருத்தி இருக்குதுங்க. எங்களை கொண்டு வச்சிருக்காளுங்க பாரு. விவஸ்தை இல்லாதவளுங்கம்மா, விவஸ்தை இல்லாதவளுங்க. சாமி கும்பிடுறாளுங்களா? எதுக்கு இப்படி நிக்கிற?
இல்ல, என்னன்னு தெரியல.
என்ன தெரியலன்னா இன்னைக்கு என்ன நாள்?
கார்த்திகை தீபம்.
ஆமா, கார்த்திகை தீபம்.
அதனாலதான் பாக்கியத்தம்மா வந்தேன்.
நல்லா வந்தப்போ.
என்னடா இப்படி சொல்ற? உனக்காக தானே நான் கோயில் மாதிரி வீட்டை வச்சிருக்கேன். எப்படி விளக்கான விளக்கு பொருத்தி வச்சு, கோலம் போட்டு வச்சு, சாம்பிராணிலாம் பொருத்தி வச்சு, எப்படி இப்படி கோயில் வீடாட்டம் வச்சிருக்கேன். நீ இன்னும் வரலங்கிற பாரு. நான் கோயிலுக்கு வேற போகணும்டா. நீ சீக்கிரம் வந்தீங்கன்னா நான் புடவை கட்டிக்கிட்டு ரெடி ஆயிருவேன். ஏன்டா இப்படி பண்ற? உன்னை நம்பி தானே நான் சீக்கிரமா குளிச்சேன். தலை கூட நான் காயில தெரியுமா? ஏன் இப்படி பண்ற?
ஏண்டி?
வாக்கா.
வாரது இருக்கட்டும், அப்புறம் வாங்கிட்டு போடி. இங்க வா. எவனுக்கு அவ நீ காத்துட்டு கிடந்த?
உன் கொழுந்தனாருக்கு.
என் குழந்தைனா பாவம், நல்ல வாழைத்தார் இடையில போட்ட முட்டித்தாராட்டம் இருந்துக்கிட்டு உனக்கு இப்ப அதுதான் பிரச்சனை. இன்னைக்கு கார்த்திகை தீபம், ஊரே வேட்டு போட்டு முழங்குது.
அதுக்கு தாக்கா கோயிலுக்கு போறதுக்காக கிளீன் பண்ணிட்டு இப்ப கோயிலுக்கு கிளம்பிடுவேன். அவன் வந்து
கோயிலுக்கு கிளம்புற ஒரு சீலை கட்டி நிக்கிற நம்மடியே.
புடவை இனிமே தாக்கா கட்டணும் பாரு. இப்பதான் தலை குளிச்சுட்டு வந்தேன்.
ஆமா, காயறதுக்கு ஒரு 4 மணி நேரம் ஆயிரும் உன் முடி. ஒண்ணு. ரெண்டாவது இந்த துணியை போட்டிருக்க, நெருப்பு வச்சுன்னா அடுத்த கார்த்திகை தீபம் வரைக்கும் எரிய முடியும்.
எக்கா இப்ப புடவை அழகா கட்டிட்டு ரெடி ஆயிருவேன். நீ தான் எங்களை அனுப்பி வைக்கணும். உன் கொழுந்தனாரு என்னையும் கோயிலுக்கு.
எங்க? அப்படியா? சரி சரி, மகராசியா பொழைச்சு அடுத்த வருஷம் கார்த்திகை தீபத்துக்கு நல்ல ஒரு ஆம்பளை பிள்ளை பெற்று எடுத்துட்டு வா.
ஆமாக்கா. சரிக்கா, நீ சொன்னா அது மாதிரியே செய்வேன்.
ஏய், ஏத்தி புட ஏத்தி மோவரையில பருப்பு கடையிற மத்தாட்ட மோவரைய வச்சுக்கிட்டு உனக்கு பிருசன், உனக்கு பிருசன் தான் இப்ப பிரச்சனையா? பிருசன் என்ன அவளுக்கெல்லாம் என்ன பண்றாங்களோ? விளக்குக்கு எண்ணெய்
போவான்னு பார்த்தா ஒரு ஒரு கோயிலுக்கு போக முடியல, ஒரு நல்ல காரியத்துக்கு போக முடியல. இவ எங்க வந்தாலும் வந்துடுறாமா.
ஐயோ கடவுளே, ஆள் ஒருத்தி வந்தமா அலையறாளுங்க.
மகளே வருக, விளங்க உங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக.
திருமகள வந்து
தாயே வாங்க.
வாரம் வாரம் வாரம்.
வாங்க வாங்க.
அங்க வந்துருவாங்க. இப்படி பக்கத்துல போட்டீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டு என்ன தான் வச்சுட்டீங்களா? கடவுளே கடவுளே. சுமதியே, என்ன செய்ய என்ன நட்டுக்கிட்டு அப்படியே கீழே
இங்க பாருங்க, சாமிக்கு அலங்காரம் பண்ணிட்டு இருக்கிறேன்.
நேரம் எம்பிட்டு நேரம் முடியே ஊரு உலகமே விளக்கு வச்சு விளக்க எடுத்து உள்ள வைக்க போறாங்கம்மா.
அதான் அவ்வளவுதான்மா, முடிஞ்சிருச்சு.
இப்பதான் பருத்தி இருக்கிறாளுங்க. நல்லா சாமியை கும்பிட்டாச்சங்க.
ம்.
ஆயா மகமாயி எல்லா தெய்வமும் இருக்கிறாங்க இந்த இடத்துல. முருகப்பெருமானார், விநாயகர், அப்புறம் வந்து இந்த பக்கம் கணக்கம்பட்டியார் இருக்கிறாங்க, சமயபுரத்தம்மா இருக்கிறாங்க, மாதா இருக்கிறாங்க, எல்லா சாமி இருக்குதுமா.
அங்காளி.
மேல்மருவத்தூர், ஆதிபராசக்தி, மதுரை மீனாட்சி, மதுரகாளி எல்லாம் இருக்கிறாங்க. எல்லா தெய்வமும் எல்லாத்துக்கும் பட்டி பெருகி பாலாறு சொல்லுமா எல்லாத்தையும் வச்சிருங்க மாமா. இரு வாரு. என்ன ஏண்டியே சீக்கிரம் ரெடி பண்ணுங்க சாமி.
அவ்வளவுதான்மா, முடிஞ்சிருச்சு.
ஏன்டா இப்படி பண்ற சொல்லு பார்க்கலாம். எதுக்கு போன சொல்லு? நீ இல்லாதெல்லாம் நான் இருக்க முடியாது. ஆமா. ஏன் என்ன புரியல? ஆ ஆ. அப்படியெல்லாம் சொல்லாதடா. நீ இல்லாதெல்லாம் இருக்க முடியாது. எங்க இருக்க? இப்ப டைரக்டா கிளம்பி வரேன் இரு. அப்படியா? ஆ ஆ. முடியாது. சொல்லு, நான் எங்க இருக்கேன்னு சொல்லு, நான் வரேன். அப்படியெல்லாம் சொல்லாதடா. நீ
என்னதான் சொல்றான் உன்னை? அப்படி சொல்லாத, அப்படி என்ன சொல்லிட்டு இருக்கிறான்? யாரு யாரு?
வீட்டுக்காரர்.
வீட்டுக்காரரா?
ஆமாங்கம்மா.
தத்திரம் பிடிச்சவளே மூதேவி. ஊர் உலகமே இப்ப நெத்தியில பட்டையை போட்டு குளிச்சுட்டாங்க. என்ன ஒரு நெத்தியில ஒரு பொட்டு வச்சிருக்கிறியா? விளங்காத சிரிக்கு. என்ன பிரச்சனை? அவன் கூட்ட போனங்க.
பேசுங்கம்மா.
ஏய் என்னடா? அவளை பிடிக்கலையா? டைவர்ஸ் பண்றியா? சரி. என்ன ஆங்கிற? என்ன நெசமாலுமே வா. என்ன ஒரு நாளும் சொன்னதில்ல நீ எல்லாம். இதை எடுத்து அங்கிட்டு போ. கிட்ட வாங்கிட்டு வா, கிட்ட இப்படி வந்து நின்னு வா. அலை வாங்கிட்டு. ஏய் இதெல்லாம் நடிப்பு, நான் ஒத்துக்க மாட்டேன். என்னடா நெசமா சொல்றியா? இருவார். என்னடி காலையில எந்திரிச்சு உன்னை பார்த்தா அவளுக்கு வாந்தியா வருதுங்களா? மூஞ்ச பார்த்தாவே.
அப்படியாங்கம்மா சொன்னா? கொடுங்க, நான் கேக்குறேன்.
அப்படித்தான் சொல்றான். என்னடா அவளை பார்த்தா வாந்தி வருதா இல்ல என்ன சொல்ற? உன்னைய பார்த்தாவே வாந்தி வருதாமா? உன்கிட்ட பேச இருடி. உன்னைய பார்த்தா வாந்தி வருதாமா? உன்கிட்ட பேசுனா வெளியே போகுதாமா? பாத்ரூம் வருதாமா? என்னடா அப்படி என்னடா அவ என்ன கொடும்பாவியா இருக்கிறாளா? இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்? கல்யாணம் முடிஞ்சு எவ்வளவு நாள் ஆகுது?
7 வருஷம் ஆகுது.
7 வருஷம் ஆகுதுங்கிறா. 7 வருஷமாவா? என்னடா சொல்ற? ஐயோ இந்தா ஏடி 7 வருஷமா பல் விளக்கல நீங்க என்ன ஒரு பொம்பளை? ப்பு! உங்க குடும்பம் முறையெல்லாம் லட்சணமான சீ. நல்ல நாள் பேருங்க உங்க வாயில வந்து விழுந்துக்கிட்டு உங்க முறையில முடிச்சுட்டு விளங்குமா? 7 வருஷம் ஒரு பொம்பளை பல்லு விளக்காம இருக்கு.
பல்லு விளக்காத
ஆமா ஆமா போ. ஆமா கால் துப்பிட்டா. ஐயோ மகாலட்சுமி ஒரு சாலை எடுத்து போடு, மாறாப்ப போடு. மகாலட்சுமி இந்த வீட்டுக்கே மகாலட்சுமி. நான் அங்க என்ன கூத்து பண்ணி வச்சிருக்கிறாளுங்களோ தெரியல. இந்தா, விளக்கு எண்ணெயை ஊத்திட்டு. என்ன சத்தம்? சாமி கும்பிட்றாளோ?
தெரியும், போட்டிருக்க மாட்டேன்னு தெரிஞ்சுதான் வந்தேனே. கும்பிட்டியா? ஆயா மகமாயி அங்காள பரமேஸ்வரி, இந்த கார்த்திகை தீபம் எல்லா மக்களுக்கும் ஒரு குறையும் இல்லாம நீ எப்படி நீ பூத்து குலுந்து மனசார சந்தோஷமா இருக்கிறியோ அது மாதிரி எல்லா மக்களுக்கும் எல்லா கைகால் சுகத்தையும் கொடுத்து உடல் ஆரோக்கியத்தை கொடுத்து நல்லா வை சாமி. நினைச்ச பொழுது வந்தேன் பத்தி எப்படி?
ஆமாங்க சார்.
ஆமா, நானும் சரி, நான் கும்பிட்ற கடவுளும் சரி.
சரியான நேரத்துக்கு வந்துட்டீங்க.
ஆமா ஆமா, நல்லா இருக்கு. கும்பிட்டு எங்கிட்டும் போயிடாத, போன தூக்கிட்டு போயிடாத, யாரு கூடயும் பேசுறதுக்கு சமையல் கட்டுக்கு வா. இந்தாம்மா. என்ன அங்க என்ன கூத்து பண்ணி வாங்க. போனதான் அணைஞ்சு பேர போகுதுடி. மணிப்பார்ஸ் எடுத்து கையில வைங்கம்மா. ஆளு ரெண்டு எடுத்துட்டு போயிடுவாள் இல்ல. அது பாருங்க எப்படின்னு எடுத்தெல்லாம் சாமிக்கு எப்படி பேசுறது தான் அப்படி. ஒவ்வொரு நேரம் சோறாக்க தெரியாது, குழம்பு வைக்க தெரியாது. ஆனா சாமி விஷயத்துல கரெக்டா இருப்பா. எப்படி எடுத்து வச்சிருந்தா பாத்தீங்களா? நம்ம போன உடனே கையில கொடுத்துட்டான்ல. அடாடாடாடாடாடாடா. சயா விட்டு முறுக்கு சாலை பாருங்க. சயா, ஆமா, தொட்டு கும்பிட்டுக்குங்கம்மா, எல்லாரும் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஊர் உலகமே எங்க சயாமா எங்க சயாமாங்கன்னு கேட்டாங்க என்கிட்ட. நீ கார்த்தி இது வாமா இப்படி ஒரு கொண்டையை போட்டுக்கிட்டு துண்டு எடுத்து போட்டுக்கிட்டுமா விளக்கு போறது நம்ம அவசரம் அப்படியே நின்னுட்டு.
பாத்தியா நாடத்தை கட்டி
ஆமா, நீ என்னத்த நான் என்னத்த கண்டே.
ஒரு விளக்கு வச்ச புள்ள ஒரு நாத்தனால கூப்பிட்டு என் மாசம் காய்ச்சல் சீர்தாரே நீலா.
கார்த்திகை சீர் உனக்கு.
அப்புறம்
ஓ, நீ கண்மை பேசுதுமா. ஆமா. இந்த பாரு.
உனக்கு பொறுக்கல. எல்லாருக்கும் வணக்கம்.
வா வா, இந்த பக்கம் வாடி.
கார்த்திகை நல்லா
ஏய் மலையாளம் வா.
சாமி பேசாங்க. அம்மா அங்க கோயில்ல
வானம் எட்டி பார்க்குது, சிறகை விரித்து
பத்தியா பாட்டை பத்தியா
பரப்பம் பரப்பம் பரப்பம்.
பறப்போம்.
அவளை நல்லா காமி, போய் பேசிட்டு வா. போங்க. சாமி கும்பிடுறோம்.
அங்க
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நாகரிகமாலா. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கெல்லாம் கார்த்திகை தீபம். இன்னைக்கெல்லாம்
இங்க வாடியே வா.
நிறைய இருக்குது.
அஞ்சாறு பேர் நான் வணக்கத்தை போட்டு எங்க போ, பூ எடுத்து போ சாமிக்கு. நான் அப்படியே சொன்னேன் சையா, ஆள் ஒண்ணுமா ஒரு வேலையை செய்யணும், நேர நேரத்துல எல்லாம் வேலையை பற்றிய பார்க்கணும் பிடிக்கணும்னா அங்க அலைவு இங்க அலைவு இப்படியே அலையிற ஆளுங்க.
ஆ ஆ
இந்த வீட்டுல நான் தான் நிர்வாகம் பண்றேன். இத்தனை நாள் போயிட்டாங்கல்ல, எல்லாமே நான் தான் பார்த்தேன்.
ஆமா,
இப்ப எப்பயாவது ஒரு மிஸ்டேக் வந்திருக்குங்களா?
வந்ததே இல்லை.
இப்பதானே வந்திருக்குது.
அதே எப்படி தலை இருக்க வாழ ஆகக்கூடாதும்மா.
அவ்வளவுதான்.
அழகா இருக்குமா கண்ணை போட்டு.
இல்ல இல்ல, இன்னைக்கு கொண்டை எல்லாமே ஆளு கொஞ்சம் டாப்பா தான் இருக்குது. என்னன்னு தெரியல. நான் வந்ததுன்னு சொல்லிட்டு இருக்கிறேன்.
இல்ல, மாடலிங் கிளாஸ் போறாங்க.
அது ஏன் அளவுக்கு வர முடியாது சையா, நீ என்னத்த வேணா பண்ணு.
நீ மாதம் அழகு தேடி தாண்டா. நான் என்ன அழகு சொன்னேன் அவன்கிட்ட?
இதுதான் பிரிக்கணும் ஃபர்ஸ்ட்.
வாய்.
அப்படி சொல்லுங்க ஆண்டி, சொல்றேன்.
வாய்க்கு, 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 ஆமா.
அதனால போடுது. அதனால போடுது.
ஆமா, எல்லா வீட்லயுமே சாமி கும்பிட்டு இங்க பாருங்க. இங்கேயும் நம்ம வீட்டுல எல்லா சாமியும் எடுத்து வச்சு எல்லா சாமி கும்பிட்டாங்க. வெளியிலேயே விளக்கு பொருத்தி வச்சுட்டாங்க. ஜெயாமா வீட்லயும் எல்லாம் பொருத்தி வச்சு சாமி கும்பிட்டாச்சு. என்னோட அன்பு உறவுகள் அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு காலையில வேற வீடியோ போட்டோம். அதனால வந்து நாளைக்கு காலையில வந்து வேற மாதிரி நிறைய கண்டென்ட்டோட எடுத்து வீடியோ போடுறோம். இன்னைக்கு எல்லா தெய்வத்துக்கும் பொதுவாகவே சாயந்தர நேரத்தில் விளக்கு பொருத்தி கோயிலில் சரி வீட்லேயும் சரி சாமி கும்பிடுவாங்க. இன்னைக்கு எல்லா தெய்வங்களுக்கும் சிறப்பாக வழிபாடு பண்ணியிருப்பாங்க. நிறைய பூஜைகள் நடந்திருக்கும். அதோடு சேர்த்து நாங்களும் சேர்த்து வேண்டிக்கிற உறவுகளை என்னைக்கும் நீங்கள் எல்லாருமே குறைவில்லா செல்வத்தோட சொல்லும் செல்வாக்குமா செல்வ செழிப்போட நல்லபடியாக இருக்கும்ட்டு நாங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். இன்னைக்கு அனைத்து உறவுகளுக்கும் இனிய கார்த்திகை தீப திருநாள்
நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருங்க.